12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 கலப்பு எண்கள் பயிற்சி 2.9. ஒரு மதிப்பெண் வினாக்களில் 16லிருந்து 20 வரையிலான வினாக்களுக்கான தீர்வுகளை இந்த தொகுப்பில் பார்க்குறோம். 16வது கணக்கு 3 பை -1 ப்ளஸ் ஐ என்ற கலப்பெண்ணின் முதன்மை வீச்சை என்னன்னு கேட்டிருக்கு. முதன்மை வீச்சு அப்படிங்கிறது டீட்டாவின் மதிப்பெண்ணான்னு கணக்கிடணும். டீட்டாவின் மதிப்பு கணக்கிடுவதற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலப்பெண்ணை முதல்ல செவ்வக வடிவத்தில் மாற்றி எழுதிக்கலாம். வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலப்பெண்ணானது 3 பை -1 ப்ளஸ் ஐ. இதை செவ்வக வடிவத்தில் மாற்றி எழுத டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய கலப்பெண்ணின் இணை எண்ணால் நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் பெருக்கி வகுக்கலாம். அப்போ -1 ப்ளஸ் ஐ பெருக்கல் -1 இணை எண் அப்படிங்கிறப்ப கற்பனை பகுதிக்கு குறிய மாற்றலாம். ப்ளஸ் ஐக்கு மைனஸ் ஐன்னு கொடுக்கலாம். -1 மைனஸ் ஐயால் பெருக்கி வகுக்கிறோம். 3 பெருக்கல் -1 மைனஸ் ஐ, டினாமினேட்டரில் மதிப்பு a square plus b square, a plus ib into a minus ib எனும் பொழுது ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர்னு கொடுக்கலாம். மைனஸ் ஐபி ஹோல் ஸ்கொயர்னு வரும். ஐ ஸ்கொயருக்கு மதிப்பு -1ன்னு கொடுக்குறப்ப ப்ளஸ் பி ஸ்கொயர்னு ஆகும். இப்போ -1 ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் பியின் மதிப்பானது 1, ஐயின் கெழுவானது 1ன்னு இருக்குது, 1 ஸ்கொயர் மதிப்பு 3 -1 மைனஸ் ஐ பை -1 வர்க்கப்படுத்துகிறப்ப ப்ளஸ் 1ன்னு ஆகும். 1 ப்ளஸ் 1 மதிப்பு 2. இதை இரண்டு பகுதிகளாக பெருக்கிக்கலாம். அதாவது நியூமரேட்டர் மதிப்பு -3 மைனஸ் 3 ஐ பை 2. 2 என்பது மெய்ப்பகுதி மற்றும் கற்பனை பகுதிகளுக்கு பொதுவானது. -3 பை 2 மைனஸ் 3 ஐ பை 2. இதை இசட்டுன்னு எடுத்துக்கலாம். இசட் ஈக்குவல் டு -3 பை 2 மற்றும் -3 பை 2 ஐ. எக்ஸின் மதிப்பு -3, ஒய்யின் மதிப்பு -3 பை எக்ஸின் மதிப்பு -3 பை 2, ஒய்யின் மதிப்பும் அதாவது கற்பனை பகுதியும் -3 பை 2ன்னு இருக்குது. கோணம் கணக்கிடுவதற்கு, டீட்டா கணக்கிடுவதற்கு முதல்ல ஆல்ஃபா கணக்கிடலாம். ஆல்ஃபாவுக்கு உண்டான நிபந்தனை என்ன? ஆல்ஃபா கணக்கிடுவதற்கான நிபந்தனை tan inverse of modulus of y by x. Alpha equal to tan inverse of y என்பது கற்பனை பகுதி -3 பை 2, மெய்ப்பகுதியும் -3 பை 2ன்னு இருக்குது. -3 பை 2 -3 பை 2 கேன்சல் ஆகிடுச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய மதிப்பு 1. மாடுலஸில் மட்டு மதிப்பில் 1 இருந்தாலும் அதனுடைய மதிப்பு 1 தான். டேனோட எந்த மதிப்புக்கு 1ன்னு வரும்னா 45 டிகிரி. 45 டிகிரியின் ரேடியன் மதிப்பானது பை பை 4. இந்த இடத்துல எக்ஸ் மற்றும் ஒய்யின் மதிப்புகள் இரண்டுமே மைனஸ் குறியில் இருக்குது. எக்ஸ் மற்றும் ஒய் இரண்டு மதிப்புகளுமே மைனஸ் குறியில் இருக்குது. எக்ஸ் மதிப்பு ஒய் மதிப்பு இரண்டுமே மைனஸில் இருந்தது அப்படின்னா அமையக்கூடிய புள்ளி அமையக்கூடிய கால் பகுதியானது மூன்றாம் கால் பகுதி. மூன்றாம் கால் பகுதியில் கோணம் கணக்கிடுவதற்கான நிபந்தனை என்ன அப்படின்னா theta equal to alpha minus pi. Theta equal to alpha minus pi. ஆல்ஃபாவின் மதிப்பை இந்த இடத்துல பிரதியிடலாம். அப்போ theta equal to pi by 4 minus pi. சுருக்கிட்டோம் அப்படின்னா பை நாலால் குறுக்கு பெருக்கம் பண்ணிட்டோம்னா மைனஸ் நாலு பை பை நாலு. எனவே டீட்டாவின் மதிப்பானது மைனஸ் மூணு பை பை நான்கு. மைனஸ் மூணு பை பை நான்குங்கிறது ஆப்ஷன் மூணில் இருக்குது. ஆப்ஷன் 3 மைனஸ் மூணு பை பை நான்கு என்பது சரியான முதன்மை மதிப்பு ஆகும். அடுத்து 17ஆம் கணக்கு பார்க்கலாம். Sine 40 degree plus i cos 40 degree power ஐந்தின் முதன்மை வீச்சு. இதுலையும் டீட்டாவின் மதிப்புகள் தான் கணக்கிடுறோம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலப்பெண்ணானது sine 40 degree plus i cos 40 degree என கொடுக்கப்பட்டுள்ளது. டிமாவரின் தேற்றத்தை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா cos theta plus i sine டீட்டாங்கிற வடிவத்தில் நமக்கு இருக்கணும். அப்போ சைன் 40 டிகிரி எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா 40 90 மைனஸ் 50ன்னு பிரித்து எழுதலாம். 90 மைனஸ் 50ங்கிறப்ப மதிப்பு 40 தான். அதே போல் ஐ காஸ் 40 90 டிகிரி மைனஸ் 50 டிகிரின்னு பிரித்து எழுதிடலாம். அடுக்கில் நமக்கு என்ன மதிப்பு இருக்குது? பவர் 5. சைன் ஆஃப் 90 மைனஸ் டீட்டா என்பது எதற்கு சமம்னா காஸ் டீட்டாவிற்கு சமம். காஸ் 90 காஸ் டீட்டா டீட்டாவுக்கு பதிலாக 50 டிகிரி. அடுத்து cos of 90 minus theta sine டீட்டாவிற்கு சமம் மைனஸ் ஐ சைன் இங்கே 50 டிகிரின்னு கொடுக்கலாம். அடுக்கில் என்ன மதிப்புன்னா இங்கே 5, அடுக்கில் இருக்கக்கூடிய மதிப்பு 5. இனி டீட்டாவின் மதிப்பு, அதாவது டிமாவரின் தேற்றத்தை பயன்படுத்தி அடுக்க உள்ளார கொண்டு வரலாம். காஸ் ஆஃப் 5 பெருக்கல் 50 degree plus i sine of 5 பெருக்கல் 50 டிகிரி. ஐ அஞ்சு 25, 5 பெருக்கல் 50 250, cos 250 degree plus i sine 250 degree. 250 டிகிரியை பிரித்து எழுதுகிறோம் கோணம் வர மாதிரி. 180 டிகிரி ப்ளஸ் 70 எனும் பொழுது 250. 360 மைனஸ் 110ன்னு ஸ்ப்ளிட் பண்ணலாம். ப்ளஸ் ஐ சைன் 180 டிகிரி ப்ளஸ் 70 டிகிரி எனும் பொழுது மதிப்பு 250. 180 ப்ளஸ் டீட்டா, 180 ப்ளஸ் டீட்டா என்பது மூன்றாம் கால் பகுதியில் அமையும். மூன்றாம் கால் பகுதியில் இருக்கக்கூடிய மதிப்பில் காஸ் மற்றும் சைன் இரண்டுமே நமக்கு என்ன குறியில் வரும் அப்படின்னா மதிப்பானது எதிர்குறியில் வரும். 180 இருக்கிறனால விகிதங்கள் மாறாது. Cos of 180 plus theta minus cos டீட்டாவிற்கு சமம் minus cos 70 degree. Sine of 180 theta, 180 plus டீட்டாங்கிறது minus sign டீட்டாவிற்கு சமம். அப்போ மைனஸ் ஐ சைன் 70 டிகிரி அப்படின்னு கொடுத்துடலாம். காஸ் மற்றும் சைன் இரண்டுமே நமக்கு என்ன குறியில் இருக்குன்னா துருவ வடிவத்தில் இருக்கக்கூடிய காஸ் மற்றும் சைன் என்ற இரண்டுமே எதிர்குறியில் இருக்குது. இரண்டுமே எதிர்குறியில் இருந்தது அப்படின்னா எக்ஸோட மதிப்பு ஒய்யோட மதிப்பு இரண்டுமே எதிர்குறியில் இருக்குன்னா அது மூன்றாம் கால் பகுதியில் அமையும். மூன்றாம் கால் பகுதியில் அமைஞ்சது அப்படின்னா டீட்டா கணக்கிடுவதற்கான நிபந்தனை இந்த இடத்துல கோணம் ஆல்ஃபாவானது, ஆல்ஃபா என்பது 70 டிகிரி. டீட்டா கணக்கிடுவதற்கான நிபந்தனை என்னன்னா alpha minus pi, alpha minus pi. டீட்டாவிற்கான நிபந்தனை என்னன்னா ஆல்ஃபா மைனஸ் பை. அப்போ டீட்டா ஈக்குவல் டு ஆல்ஃபாவின் மதிப்பு 70 மைனஸ் பை என்பது 380 டிகிரி, ரெண்டையும் கழிச்சிட்டோம்னா மைனஸ் 110 டிகிரி. மைனஸ் 110 என்பது ஆப்ஷன் 1ல் இருக்க ஆப்ஷன் 1 மைனஸ் 110 என்பது சரியான மதிப்பாகும். அடுத்து 18ஆம் கணக்கு பார்க்கலாம். 1 ப்ளஸ் ஐ பெருக்கல் 1 ப்ளஸ் 2 i into 1 plus 3 i etcetera 1 plus ni equal to x plus iy எனில் 2 பெருக்கல் 5 பெருக்கல் 10 எக்ஸட்ரா 1 ப்ளஸ் என் ஸ்கொயரின் மதிப்பென்னான்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலப்பெண்ணானது 1 ப்ளஸ் ஐ இன்ட்டு 1 ப்ளஸ் 2 ஐ பெருக்கல் 1 ப்ளஸ் 3 i etcetera 1 plus ni equal to x plus iy. தேவையான மதிப்பு கணக்கிடுவதற்கு இருபுறமும் மட்டு எடுக்கலாம். மட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா மாடுலஸ் ஆஃப் 1 ப்ளஸ் I into 1 plus 2 ஐ பெருக்கல் 1 ப்ளஸ் 3 i etcetera 1 plus ni equal to modulus of x plus iy. மாடுலஸில் இருக்க பெருக்கல்ல இருக்கக்கூடிய மதிப்புகளை தனித்தனியாக பிரிக்கலாம். மாடுலஸ் ஆஃப் Z1 பெருக்கல் Z2 என்பதை modulus of Z1 into modulus of Z2ன்னு எழுதிக்கலாம். அதன்படி தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி எழுதிட்டோம்னா 1 ப்ளஸ் ஐ மட்டும் இல்லை, மாடுலஸ் ஆஃப் 1 ப்ளஸ் 2 i into modulus of 1 plus 3 i பெருக்கல் etcetera modulus of 1 plus ni equal to modulus of x plus iy. Modulus of z என்பதை எப்படி எழுதிக்கலாம்? Root of x square plus y ஸ்கொயர்னு பிரித்து எழுதலாம். மெய்ப்பகுதியையும் கற்பனை பகுதியையும் தனித்தனியாக வர்க்கப்படுத்திக்கலாம். அப்போ இந்த இடத்துல மெய்ப்பகுதி 1 ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதி 1 பெருக்கல் 1 ஸ்கொயர் ப்ளஸ் 2 ஸ்கொயர் பெருக்கல் 1 ஸ்கொயர் ப்ளஸ் 3 ஸ்கொயர் எக்ஸட்ரா என்னாவது உறுப்பு 1 square plus n square equal to வலது பக்கம் root of x square plus y square. இதை சுருக்கிக்கிட்டோம் அப்படின்னா 1 ஸ்கொயர் 1, 1 ஸ்கொயர் 1, 1 ப்ளஸ் 1 ரூட் 2 பெருக்கல் 1 வர்க்கப்படுத்திக்கிட்டோம்னா 1, 2 வர்க்கப்படுத்துகிறப்ப 4, 1 ப்ளஸ் 4 எனும் பொழுது 5, 1 ப்ளஸ் 9 எனும் பொழுது மதிப்பு 10 எக்ஸட்ரா ரூட் ஆஃப் 1 பெருக்கல் 1 வர்க்கப்படுத்துகிறப்ப 1 plus n square equal to root of x square plus y square. ரூட்டை கேன்சல் பண்ணுறதுக்காக வேண்டி இருபுறமும் வர்க்கப்படுத்துகிறோம். வர்க்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா மதிப்பானது ரூட்டு கேன்சல் ஆகிடும். இருபுறமும் வர்க்கப்படுத்த ஸ்கொயர் ரூட்டு கேன்சல் ஆகிடுச்சுன்னா மதிப்பு 2 பெருக்கல் 5 பெருக்கல் 10 etcetera 1 plus n square equal to x square plus y square. இந்த மதிப்பானது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா மூணாவது ஆப்ஷனில், option 3 x square plus y square என்பது சரியான மதிப்பாகும். அடுத்து 19வது கணக்கு பார்க்கலாம். ஒமேகா not equal to 1 என்பது ஒன்றின் முப்படி மூலம் மற்றும் 1 ப்ளஸ் ஒமேகா பவர் 7 equal to a plus b omega எனில் ஏ கமா பி என்பது எந்த மதிப்பு சரியானது, ஏ மற்றும் பியின் மதிப்புகள்னு கேட்டிருக்கு.
ஒன்றின் முப்படி மூலம் எனில் ஒமேகா கியூபின் மதிப்பு ஒன்றுக்கு சமம். அதே போல் மற்றொரு முக்கிய நிபந்தனை 1 plus omega plus omega square equal to 0. இந்த நிபந்தனைகளை வச்சு தான் இதற்குண்டான தீர்வை கணக்கிட போகிறோம். வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடு 1 ப்ளஸ் ஒமேகா பவர் 7 equal to A plus B omega என கொடுக்கப்பட்டுள்ளது. 1 plus omega plus omega square equal to 0னா இந்த ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய 1 ப்ளஸ் ஒமேகாவுக்கு பதிலாக இங்கே என்ன எழுதிடலான்னா 1 ப்ளஸ் ஒமேகாவை மட்டும் இடது பக்கம் வச்சுட்டு ஒமேகா ஸ்கொயர் வலது பக்கம் கொண்டு போயிட்டோம்னா மைனஸ் ஒமேகா ஸ்கொயர். எனவே 1 ப்ளஸ் ஒமேகாவுக்கு பதிலாக மைனஸ் ஒமேகா ஸ்கொயர்னு பிரதியிட்டுக்கலாம். Whole power 7 equal to A plus B omega. ஒரு மைனஸை ஒற்றைப்படை எண்களின் முறையில் வர்க்க பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மைனஸ் நமக்கு என்னவாகும்னா மைனஸாக தான் இருக்கும். மைனஸ் 1 ஒற்றைப்படையில் 7 முறை பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மதிப்பு மைனஸ் 1 தான். எனவே மைனஸ் 2 பெருக்கல் 7 14 minus omega power 14 equal to A plus B omega. Omega ஒன்றின் முப்படி மூலம் எனும் பொழுது ஒமேகா கியூபின் மதிப்பு 1. அதே சமயம் ஒமேகா கியூபின் அதாவது மூன்றின் அடுக்குகளாக வந்தாலும் மதிப்பு 1 தான். ஒமேகா பவர் 6, ஒமேகா பவர் 9, 12 மூன்றின் மடங்குகளுக்கும் மதிப்பு 1 தான். எனவே 14 மூன்றின் மடங்குகளாக வர மாதிரி பிரிச்சுட்டோம் அப்படின்னா மைனஸ் குறி அப்படியே இருக்கட்டும். ஒமேகா பவர் 12 ப்ளஸ் 2, 12 ப்ளஸ் 2ன்னு ஸ்ப்ளிட் பண்ணிட்டோம்னா அடுக்குகளை ப்ளஸில் இருக்கிறப்ப அடிமானத்தில் பெருக்கல்ல இருக்கும். மைனஸ் ஒமேகா பவர் 2 பெருக்கல் 2 A plus B omega. Omega power 12க்கு பதிலாக மதிப்பு 1ன்னு கொடுத்துட்டோம்னா மைனஸ் 1 பெருக்கல் omega square equal to A plus B omega minus omega square equal to A plus B omega. இதில் ஆரம்பத்திலேயே நாம் மைனஸ் ஒமேகா ஸ்கொயர் என்பது 1 ப்ளஸ் ஒமேகாவிற்கு சமம்னு எழுதியிருக்கிறோம். மைனஸ் ஒமேகா ஸ்கொயர் என்பது 1 ப்ளஸ் ஒமேகாவுக்கு சமம்ங்கிறதுனால மைனஸ் ஒமேகா ஸ்கொயருக்கு பதிலாக 1 ப்ளஸ் ஒமேகான்னு பிரதியிட்டுக்கலாம். Equal to A plus B omega. இருபுறமும் ஒத்த உறுப்புகளை சமப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா ஏ என்பதன் மதிப்பானது 1ன்னு இருக்குது. பி ஒமேகா, அப்போ ஒமேகாவின் கெழுவா இடது பக்கம் என்ன இருக்குன்னா 1ன்னு இருக்குது. எனவே பியின் மதிப்பானது 1க்கு சமம். ஏ மற்றும் பியின் மதிப்புகள் ஏ கமா பி என்பதுன்னு பார்த்துட்டோம் அப்படின்னா 1 கமா 1. எந்த ஆப்ஷனில் இருக்குது? ஆப்ஷன் 4 1 கமா 1 என்பது சரியான மதிப்பு ஆகும். அடுத்து 20வது கணக்கு பார்க்கலாம். 1 plus i root 3 whole square by 4i பெருக்கல் 1 மைனஸ் ஐ ரூட் 3 என்ற கலப்பெண்ணின் முதன்மை வீச்சு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. செவ்வக வடிவத்தில் கலப்பெண்ணானது கொடுக்கப்பட்டுள்ளது. 1 plus i root 3 by power 2 by 4i பெருக்கல் 1 மைனஸ் ஐ ரூட் 3ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. செவ்வக வடிவில் அமைந்துள்ள கலப்பெண்ணை துருவ வடிவத்துக்கு மாற்றலாம். துருவ வடிவத்துக்கு மாற்றி எழுதுகிறப்ப முதல் நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய கலப்பெண் 1 plus i root 3 r into cos theta plus i sine theta என்பது கலப்பெண்ணின் துருவ வடிவமாகும்.
இப்போ இதில் இருந்து ஆர் என்ன, டீட்டா என்னன்னு கணக்கிடலாம். ஆர் கணக்கிடுவதற்கான நிபந்தனை modulus of z root of மெய்ப்பகுதி மற்றும் கற்பனை பகுதியை வர்க்கப்படுத்திக்கலாம். மெய்ப்பகுதியானது 1 ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதியானது ரூட் 3 ஸ்கொயர். ஒன்றை வர்க்கப்படுத்துகிறப்ப ஒன்றுன்னு ஆகும். ரூட் மூணை வர்க்கப்படுத்துகிறப்ப ஒரு 3 கேன்சல் ஆகிடும். இப்போ 3 ரூட் 4. ரூட் 4 என்பது 2க்கு சமம். ரூட் 4க்கு வர்க்கமூலம் எடுக்கிறப்ப 4க்கு வர்க்கமூலம் எடுத்துட்டோம்னா மதிப்பு 2. ஆர் ஈக்குவல் டு 2 ஆகும். டீட்டாவின் மதிப்பு கணக்கிடுவதற்கு முதல்ல ஆல்ஃபா கணக்கிடலாம். ஆல்ஃபாவிற்குண்டான நிபந்தனை tan inverse of modulus of y by x. Y என்பது கற்பனை பகுதி, tan inverse of modulus of root 3 by மெய்ப்பகுதி 1, tan inverse of root 3, tan inverse of root 3. Tannin எந்த மதிப்புக்கு ரூட் 3 அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு 60 டிகிரியின் மதிப்பு ரூட் 3. 60 என்பது பை பை 3ன்னு ரேடியனில் குறிப்பிடலாம். இதில் காஸ் மற்றும் சைன் ஆகிய இரண்டு மதிப்புகளுமே ப்ளஸ் குறியில் இருக்குது. அதாவது எக்ஸ் மற்றும் ஒய் இரண்டுமே நமக்கு ப்ளஸ் குறியில் இருக்குது அப்படிங்கிறதுனால முதல் கால் பகுதியில் அமையும். முதல் கால் பகுதியில் அமைஞ்சதுன்னா கோணம் டீட்டாவிற்கான நிபந்தனை டீட்டா ஈக்குவல் டு ஆல்ஃபா. அப்போ டீட்டா ஈக்குவல் டு மதிப்பானது பை பை 3. எனவே கலப்பெண்ண துருவ வடிவத்துக்கு எழுதுறோம்னா 1 ப்ளஸ் ஐ ரூட் 3 ஈக்குவல் டு ஆரின் மதிப்பு 2, கோணம் டீட்டாவின் மதிப்பு பை பை 3, cos pi by 3 plus i sine pi by 3. இதே மதிப்பு தான் டினாமினேட்டர்லேயே இருக்குது, ஆனால் குறிகள் மட்டும்தான் மைனஸில் இருக்குது. அப்போ 1 மைனஸ் ஐ ரூட் 3. இதன் துருவ வடிவங்கிறது 2, இடையில மைனஸ் இருக்கிறதுனால கோணத்தின் மதிப்பு மைனஸில் இருக்கும். Cos of minus pi by 3 plus i sine of minus pi by 3ன்னு எழுதிடலாம். அப்போ இரண்டு மதிப்புகளுக்கு நம்ம எழுதிட்டோம். 1 ப்ளஸ் ஐ ரூட் 3க்கும் 1 மைனஸ் ஐ ரூட் 3க்கும் துருவ வடிவத்தில் எழுதிட்டோம். இது இல்லாமல் டினாமினேட்டரில் 4 ஐ, ஐ மட்டும் இருக்குது. ஐக்கு எப்படி துருவ வடிவத்தில் எழுதலாம் அப்படின்னா ஐ என்பது 0 ப்ளஸ் ஐன்னு எழுதலாம். அப்போ காசோட மதிப்பு 0 பூஜ்ஜியமாகவும் சைனோட மதிப்பு 1 ஆகவும் இருக்குது. காஸ் 0 மற்றும் சைனின் மதிப்பின் 1 அப்படின்னு இருக்கக்கூடிய கோண மதிப்பானது 90 டிகிரி. எனவே ஐயின் துருவ வடிவமானது cos 90, cos pi by 2 plus i sine pi by 2. கொடுக்கப்பட்டுள்ள செவ்வக வடிவில் அமைந்துள்ள கலப்பெண்ணை துருவ வடிவத்துக்கு மாற்றி எழுதுகிறோம். 4 ஐ பெருக்கல் 1 minus i root 3 equal to numerator மதிப்பை பொறுத்த வரைக்கும் 2 cos pi by 3 plus i sine pi by 3 என்பது துருவ வடிவம். அது இல்லாமல் அடுக்கில் நமக்கு என்ன இருக்குது? ஹோல் ஸ்கொயர் இருக்குது. டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய மதிப்புன்னு பார்த்துட்டோம் அப்படின்னா 4 பெருக்கல் ஐக்கு பதிலாக cos pi by 2 plus i sine pi by 2ன்னு எழுதிடலாம். 1 மைனஸ் ஐ ரூட் 3யின் துருவ வடிவம் cos of minus pi by 3 plus i sine of minus pi by 3ன்னு இங்கே எழுதிடலாம்.
நியூமரேட்டர் மதிப்பை வர்க்கப்படுத்திக்கிட்டோம்னா 2 பெருக்கல் 2 4, அடுத்த ஒன்று cos pi by 3 plus i sine pi by 3 whole ஸ்கொயர்னு வரும். இந்த ஹோல் ஸ்கொயரில் டிமாவரின் தேற்றத்தை பயன்படுத்தி ரெண்டை உள்ளார கொண்டு வரோம். எனவே கோணமானது காஸ் 2 பை பை 3ன்னு மாறும். Cos 2 pi by 3 plus i sine 2 pi by 3. Denominator மதிப்பில் 4 cos pi by 2 plus i sine pi by 2 பெருக்கல் cos of minus pi by 3 plus i sine of minus pi by 3. 4 4 cancel ஆகிடும். Cos 2 pi by 3 plus i sine 2 pi by 3. Denominator மதிப்பானது நியூமரேட்டருக்கு போகிறப்ப துருவ வடிவத்தில் இருக்கக்கூடியதுக்கு கோணத்தின் குறிகள் நமக்கு மாறுபடும். அப்போ காஸ் ஆஃப் இது என்னவாகும்னா minus pi by 2 plus i sine of minus pi by 2. ப்ளஸில் இருக்கக்கூடிய கோணம் மைனஸில் கொண்டு வந்துடலாம். அடுத்த மதிப்பு மைனஸில் இருக்குது, அப்போ ப்ளஸ்ன்னு ஆகும். Plus cos pi by 3 plus i sine pi by 3. கோணம் மைனஸில் இருந்ததுன்னா ப்ளஸ்ஸு, ப்ளஸில் இருந்ததுன்னா மைனஸ்ஸு. நியூமரேட்டர் கொண்டு வரப்போ கொண்டு போயிடலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட கலப்பெண்கள் பெருக்கல்ல இருக்குது அப்படின்னா கோண மதிப்புகளை கூட்டிக்கலாம். முதன்மை வீச்சு தான் நமக்கு கேட்டிருக்கு. அப்போ கோண மதிப்புகள் என்னென்ன வரும்? 2 pi by 3 plus minus pi by 2, மூன்றாவது கோணம் ப்ளஸ் பை பை 3ன்னு இருக்குது. இதை சுருக்குறோம் அப்படின்னா 2 pi by 3 plus into minus minus pi by 2 plus pi by 3. டினாமினேட்டரில் 3 pi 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 by 3 pi by 3ன்னு முதல் இரண்டு மதிப்புகள்லையும் டினாமினேட்டர் சேமாக இருக்கிறதுனால நியூமரேட்டரை கூட்டிக்கிட்டோம்னா 2 பை ப்ளஸ் பை எனும் பொழுது 3 பை பை 3 மைனஸ் பை பை 2. 3 3 cancel ஆயிடுச்சுன்னா பை மைனஸ் பை பை 2. இதை சுருக்கிக்கிட்டோம் அப்படின்னா 180இல் 90 கழிச்சிட்டோம்னா 90 தான் மதிப்பு. 90க்கு உண்டான கோண அளவு பை பை 2. பை பை 2 தான் தேவையான முதன்மை வீச்சு. ஆப்ஷன் 4ல் இருக்குது. ஆப்ஷன் 4 பை பை 2 என்பது முதன்மை வீச்சு மதிப்பாகும். Thank you.